பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, மரியாளின் இடத்திலே தேவதூதன் சொல்லுகிறதான ஒரு காரியம், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும்படியாக மரியாளின் இடத்திலே தேவதூதன் போய் சொல்லுகிறார், உன் மூலமாக ஒரு சந்ததி இந்த பூமிக்கு வரப்போகிறதுன்னு சொல்லும்போது, இது எப்படி சாத்தியமாகும், நான் புருஷனை அறியேனே என்று சொல்லி அந்த மரியாள் சொல்லுகிற பொழுது நடக்கிறதான ஒரு காரியத்தை தான் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது தேவதூதன் மூலமாக வந்த ஒரு வார்த்தை தான், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், அப்பொழுது உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் வருகிற பொழுது இயேசு நம்மில் பிறக்கிறார். என்றைக்கு நாம் பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நாம் வருகிறோமோ, அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, தேவன் நமக்குள்ளாக பிறக்க ஆரம்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பூமிக்கு வந்தது மாம்சத்திலே வெளிப்பட்டு தன்னை ஜீவ பலியாக தேவன் ஒப்பு கொடுக்கிறதற்கு இந்த பூமிக்கு வந்தார். இன்றைக்கு நாம் அதை கொண்டாடுகிறோம், அதை என்னென்ன வகையில செலிப்ரேட் பண்ணணுமோ எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரே காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர் நமக்குள்ளாக பிறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான நோக்கம். அதற்காக நம்ம ஸ்டார் கட்டுறோம், இந்த சீரியல் லைட்ஸ் எல்லாமே போட்டு எவ்வளவோ காரியங்கள் இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் அப்படின்ற போது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக நாம் பண்ணுகிறோம். முதல்ல இயேசு எனக்குள்ளாக பிறக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வரும்போது இயேசு எனக்குள்ளாக பிறக்கிறார். இந்த அனுபவத்துக்குள்ள முதல்ல ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் வர வேண்டும் என்பது தேவனுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அப்ப தேவன் என்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்துக்குள்ளாக நான் நிரப்பப்பட வேண்டும். அப்ப இந்த கன்னி கர்ப்பமாகிறது எப்படி அப்படின்னு பார்க்கிற பொழுது, உன்னதமானவருடைய பலன் உன் மேல வரும் பொழுது உனக்குள்ளாக பிறக்கக்கூடிய அந்த பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் ஆண்டவர் நமக்குள்ளாக பிறக்கப்பட வேண்டுமானால், வெறும் கிறிஸ்துமஸ் என்பது ஆலயத்திலே போய் ஆண்டவரை ஆராதித்து துதித்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு போய் ஜாலியா கேக் சாப்பிட்டுட்டு வர்றது கிறிஸ்துமஸ் கிடையாது.
ஆண்டவர் நமக்குள்ளாக பிறக்கப்பட வேண்டும். எனக்குள்ளாக இயேசு பிறந்திருக்கிறார். இது நாளுக்கு நாள் நாம கொண்டாட வேண்டிய ஒன்று. இன்றைக்கு எனக்குள்ள இயேசு பிறப்பாரானால் இன்றைக்கு எனக்கு கிறிஸ்துமஸ் தான். அது டிசம்பர் 25 வந்தா மட்டும் கிடையாது. இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக தினமும் பிறப்பாரானால், அவர் பிறக்கிற அனுபவத்துக்குள்ள நான் இருப்பேனானால் எனக்கு டெய்லியுமே கிறிஸ்துமஸ் தான். இதை தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக என்றைக்கு நான் பலப்படுத்தப்படுகிறேனோ, உன்னதமானவருடைய பலத்துக்குள்ள நான் என்றைக்கு வருகிறேனோ, அன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, எனக்குள்ளாக இயேசு பிறக்கிறார். எனக்குள்ள அந்த பரிசுத்த தேவன் எனக்குள்ளாக பிறக்க ஆரம்பிக்கிறார். எனக்குள்ள பிறக்கப்படும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நான் தேவனை வெளிக்காண்பிக்கிறவனாக மாறிவிடுகிறேன். இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்துமஸ் என்பது. கிறிஸ்து எனக்குள்ளாக பிறக்கிற அந்த அனுபவம். எல்லா நாளுமே அந்த அனுபவத்துக்குள்ளாக நாம் வர வேண்டும். இந்த காலங்கள் வந்தா மட்டும் கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்தும் மற்ற காரியங்களை குறித்தும் சொல்லுகிறது அல்ல. அதை ஒரு காலமாக நாம் நியமித்திருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் தினந்தோறும் இயேசு எனக்குள்ளாக பிறக்கப்படுகிற அனுபவம் வேண்டும். கிறிஸ்துவை காண்பிக்கிறவனாக நான் அந்த நட்சத்திரத்தை போல நான் நிற்க வேண்டுமானால் அந்த பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்படுகிற அந்த பரிசுத்த பலன் எனக்கு வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பார். என் பிள்ளைகள் அதை காண்பிக்கிறவர்களாக இருக்கிறாங்களா, என் பிள்ளைகள் அதை செய்கிறவர்களாக இருக்கிறார்களான்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கேட்கிற ஒரு விசேஷித்த காரியம், என்னுடைய பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு உங்களுக்குள்ளாகவும் அந்த தேவன் பிறக்க விரும்புகிறார். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்கிறீர்களா? இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்று. அன்றைக்கு மரியாள் தேவ சமூகத்திலே காத்திருந்த பொழுது தேவதூதன் சொன்ன வார்த்தை தான் இது. அப்ப அதே மாதிரி இன்றைக்கு நாம எனக்குள்ளாக இயேசு எப்படி வெளிப்பட முடியும், எனக்குள்ளாக இயேசுவின் கிரியைகள் எப்படி வெளிப்பட முடியும், எனக்குள்ளாக அந்த இயேசு கிறிஸ்துவை நான் எப்படி காண்பிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம் என்றைக்கு எனக்குள்ளாக வருகிறதோ அப்பொழுது எனக்குள்ளாக இயேசு பிறக்க ஆரம்பிக்கிறார். இதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்து பிறப்பினுடைய அனுபவம். இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தார். நான் அதை கொண்டாடுகிறேன், அதை ஜனங்களுக்கு அறிவிக்கிறேன், நான் அதை செலிப்ரேட் பண்றேன். என்ன, எனக்காக ஒரு ரட்சகர் வந்தார், அதை நான் கொண்டாடுகிறேன். அது மாத்திரம் கிடையாது, அவர் எனக்குள்ளாக பிறந்திருக்கிறாராங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்கு அப்படி பிறக்கப்பட வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவரால் நான் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நான் வர வேண்டியதை தேவன் என்னிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு அந்த அனுபவத்துக்குள்ளாக நாம் நிற்கிறோமா? அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவதற்கு மரியாள் மேல ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்குற பொழுது, உன்னதமானவருடைய பல நிழலிட்ட பொழுது இயேசு அந்த இடத்திலே பிறந்து எல்லாரையும் ரட்சிக்கிற ரட்சகராக அந்த பூமிக்கு வந்தார். அந்த ரட்சகர் என்னை பயன்படுத்த வேண்டுமானால் அவர் எனக்குள்ளாக பிறக்கும் பொழுது நான் அநேகரை ஆண்டவருடைய பக்கத்திற்கு திருப்புகிறவனாக நான் மாறுவேன்.
ஆண்டவருக்காக சாதிக்கிறவனாய் நான் நிற்பேன். ஆண்டவருக்காக எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் நான் நிற்பேன். ஆண்டவர் என்னை பயன்படுத்த ஆரம்பிப்பார். வெறுமனே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்திருக்கிறார் என்று சொல்லுகிறவனாய் மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஜீவித்துக் கொண்டிருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அடையாளத்தோடும் அற்புதத்தோடும் நாம் தேவனுடைய சமூகத்திலே காண்பிக்க முடியும். அது எப்போ அப்படின்னா, நாம பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால நிரப்பப்படுகிற பொழுது. பரிசுத்த ஆவியானவர் என்றைக்கு எனக்குள்ளாக வெளிப்பட ஆரம்பிக்கிறாரோ அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இயேசு செய்த கிரியைகளை நாமும் செய்ய ஆரம்பிப்போம். வசனம் சொல்லுகிறபடி, என்னை விசுவாசிக்கிறவன் தான் செய்தவைகளை தானும் செய்வான், அதிலும் பெரிதானவைகளையும் நாம் செய்வோம். ஆண்டவருடைய காலங்கள்ல என்னென்ன அற்புதங்கள், அதிசயங்கள், நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ள தேவன் நம்மையும் நடத்தி கொண்டு போக வேண்டுமானால் இந்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற அனுபவம் இன்றைக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் தேவை. தேவன் அதை நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். அதை நாம் இன்றைக்கு ஆண்டவருக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? இன்றைக்கு அதை தான் தேவன் நம்மிடத்துல கேட்கிறார். என் பிள்ளைகளே, நான் உங்க சமூகத்துக்கு வந்து உங்களோடு கூட இருந்து பேசி எப்படி நடத்துகிறேன், ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்குள்ளாக பிறந்திருக்கிறாரா? அந்த பிறக்கிற அனுபவத்துக்குள்ள நீங்கள் இருக்கிறீர்களா என்பது இல்ல. வருஷ வருஷம் சடங்காச்சாரமா சில செலிப்ரேஷனுக்காகவும் சில கொண்டாட்டத்துக்காக ஆட்டம் பாட்டத்துக்காக மாத்திரமே நான் இந்த கிறிஸ்துமஸை வைத்துக் கொண்டு இருக்கிறேனா என்பதை நாம் கொஞ்சம் நிதானித்து பார்க்க வேண்டும். தேவன் அதை தான் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். வருஷத்துக்கு ஒரு தடவை போய் கொண்டாட்டத்துக்காகவே இந்த கிறிஸ்துமஸை அனுசரிக்கிற கூட்டங்கள் நிறைய பேர் உண்டு. நான் அந்த லிஸ்ட்ல இருக்க போறேன்னா, இல்ல இயேசு எனக்குள்ளாக பிறக்கப்பட வேண்டும். அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வரும் பொழுது இயேசு எனக்குள்ள பிறக்கிறார். இயேசு எனக்குள்ள பிறப்பிக்கப்படும் போது அந்த இயேசுவை காண்பிக்கிறவனாக நான் இருப்பேன். அந்த இயேசுவை வெளிப்படுத்துகிறவனாக நான் இருப்பேன். அந்த இயேசுவினுடைய வல்லமையை நான் காண்பிக்கிறவனாக இருப்பேன். அந்த இயேசு கிறிஸ்துவினால என்னென்ன நன்மைகள் இந்த பூமிக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அத்தனை நன்மைகளையும் கொடுக்கிறவனாக நான் இருப்பேன். இதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதற்கு மிக முக்கியமானது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம் நமக்குள்ளாக தேவை. இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, நீர் எனக்குள்ள பிறக்கப்பட வேண்டும், நீங்க எனக்குள்ள பிறக்கப்பட வேண்டும், உம்முடைய பரிசுத்த ஆவியினால என்னை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, உம்மை வெளிப்படுத்துகிறவனாக நான் இருக்கணும். ஏதோ வருஷ வருஷம் சடங்காச்சாரமா கிறிஸ்துமஸை அனுசரிக்கிறவனாக நான் இல்லை. நீர் எனக்குள்ள பிறக்கப்பட்டு உம்மை நான் வெளிப்படுத்துகிற அனுபவத்துக்குள்ள நான் வரணும்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற. ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமாய் உம்முடைய கிருபையின் வலக்கரத்தினால தாங்கி ஏந்தி வழிநடத்தி வந்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நீர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும், அப்பொழுது உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே, பரிசுத்தமான தேவன் பரிசுத்த ஆவியினாலே எங்களை நிரப்பி ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயே நீர் பிறப்பீராக. சடங்காச்சாரமானது அல்ல ஆண்டவரே கிறிஸ்துமஸ். ஆண்டவரே, நீர் எனக்குள்ளாக பிறந்து உம்மை நான் வெளிப்படுத்துகிறவனாக வந்து இந்த பூமிக்கு ஆண்டவரே நீர் என்ன காரியங்களை செய்ய விரும்பினீரோ அதை எங்கள் மூலமாக செய்து நிறைவேற்றி கர்த்தர் மகிழ பண்ணுவதான்ப்பா உண்மையான ஒரு கிறிஸ்துமஸ் என்பது. நீர் எங்களுடைய இருதயத்துக்குள்ளாக நீர் பிறக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கும். அன்றைக்கு சத்திரத்தில் இடமில்லாதபடிக்கு அப்பா சுற்றி திரிந்ததை போல ஆண்டவரே இந்த நாளிலும் நீர் எங்களுக்குள்ளாக பிறக்கும்படி நாங்கள் இடம் கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா இடம் கொடுக்கிறோம், இடம் கொடுக்கிறோம், நாங்க இடம் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மேல உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை வைத்து நீர் எங்களுக்குள்ளாக பிறந்து ஆண்டவரே உம்முடைய வல்லமையை இந்த தேசங்களுக்கு காண்பிக்கிறதற்கு உம்முடைய கரத்திலே எடுத்து நீர் பயன்படுத்தும்படி எங்களை முழுவதுமாக உம்முடைய பாதபடியிலே ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த தேவன் எங்களை ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.